சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து rajinikanth ரசிகர்களுக்கெல்லாம் ரொம்ப பெரிய அதிர்ச்சியா இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நடிகர் rajinikanthக்கு சிறுநீரகம் பக்கத்துல ஏற்பட்ட கோளாறு காரணமா அறுவை சிகிச்சை அப்படிங்கிற மாதிரி தகவல் வெளியாயிருக்கு. rajinikanthக்கு தொடையிலிருந்து சதையை எடுத்து அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்படுவதா தகவலும் வெளியாயிருக்கு. இதை தொடர்ந்து நிறைய பேர் rajinikanth நல்லபடியா சரியாக வீட்டுக்கு வரணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனைகள்லாம் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஸோ சென்னை அப்போலோ மூத்த மருத்துவர்கள் 3 பேர் சேர்ந்து இந்த அறுவை சிகிச்சையில ஈடுபட்டிருக்கதாகவும் தகவல் வெளியாயிருக்கு. rajinikanthக்கு நேற்று இரவு உடல்நலக்குறைவு ஏற்பட்டிருக்கு. இதையடுத்து அவர் சென்னையில் இருக்கிற அப்போலோ மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்காரு. செரிமான பிரச்சனை காரணமாகவும் சென்னை 1000 விளக்கு அப்போலோ மருத்துவமனையில் நடிகர் rajinikanth அனுமதிக்கப்பட்டிருக்கதா தகவல் வெளியாயிருக்கு. rajinikanthோட நிலை குறித்து கவலைப்படும்படி எதுவும் இல்லை அப்படின்னு லதா rajinikanth கூட விளக்கம் கொடுத்திருக்காங்க. 70 வயதுக்கு மேற்பட்டவங்களுக்கு செய்யக்கூடிய அதிநவீன அறுவை சிகிச்சை அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாம rajinikanth சீக்கிரமே நலம் பெற்று வீடு திரும்பணும் அப்படின்னு ரசிகர்கள் நிறைய பேர் வந்து வேடிட்டு வந்துட்டு இருக்காங்க. வாழ்த்துக்களையும் தெரிவிச்சு வந்துட்டு இருக்காங்க. அந்த வகையில மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டிருக்க நண்பர் சூப்பர் ஸ்டார் rajinikanth விரைந்து நலம் பெற விழைகிறேன் அப்படின்னு முதல்வர் மு.க. ஸ்டாலின் கூட அவரோட எக்ஸ் பக்கத்துல வந்து வெளியிட்டிருக்காரு. ஸோ நம்மளுமே நம்ம சேனல் சார்பா வந்து rajinikanth சீக்கிரமே சரியாக வீடு திரும்பணும் அப்படின்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நீங்க இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. நன்றி.